பவர் வைங்க, இது வைங்க,
மா கை நீட்டாதான் பேசுமா.
பிரைட் வைங்க.
ஆக்டர் நீ கை நீட்டி தான் பேசுவ.
வச்சாச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான்.
மச்சான், நீ அவன் போன் அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் எடுப்பான்.
அவன் தான், அவன்லாம் யூஸ் பண்ண தெரியாது. அவன்லாம் குட்டி பையன்டா. அவன் பால் குடிச்சிட்டு தூங்குடா போய்.
அந்த ஃபோன் வந்ததுன்னா முன்னாடி தூக்கி போட்டுருவேன்.
என்னடா பிரணீத்?
எதை சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ பிரணீத் கொஞ்சம் லெஃப்ட்மா, நீ வாமா, நான் கவர் பண்ணிக்கிறேன்.
என்னடா நீ பிரச்சனை உனக்கு?
எனக்கு பெரிய பிரச்சனை ஆண்டி.
வீடியோ கேமரா, சினிமா கேமரா கூட பண்ண மாட்டான்
மாமா வா மா, கை மா கை நீட்டினா அடிப்போம். கை நீட்டா
ஆ இப்ப எடுறா, வண்டியே இல்லை பாருடா,
இவன் சொன்னாதான் அம்மாக்கு கையில ஏதாவது பண்ணணும் போலயே இருக்கும்.
தோணும்.
வண்டியே இல்லை பாரு, எடுங்கடா. இப்ப முன்னாடி வண்டியே இல்லை பாரு.
வண்டி இல்லையா?
நான் எடுத்துதாம்மா இருக்கேன்.
எவ்வளோ நாள் கனவு இல்லை.
இன்னும் கொஞ்சம் தள்ளியோமா.
இப்படியே வரட்டா?
நைட்ல பயங்கரமா சவுண்ட் இருக்குமாண்ணா?
ஆ
சவுண்டு சவுண்ட் இருக்குமா? பறவைகள் சவுண்ட் இருக்குமா?
வெறும் குச்சி குச்சாதான்.
கேட்க முடியாது.
அனிமல்ஸ் ஏதாவது இருக்குமான்னு கேளு.
அனிமல்ஸ் வருங்க போட்ல.
வேற மிருகங்கள்
அதான் நாங்க நாலு பேர் நாங்க நாலு பேர் இருக்கோம் பாரு.
இது மட்டும் தான் அனிமல்ஸா? வேற அனிமல்ஸ், வேற அனிமல்ஸ் இருக்காதா?
அதான் அனிமல்ஸே மெயினு.
நீர் நாயினா?
வருவான் பாரு அவன்.
நீ நாயினா சி ஆட்டர்ஸ்.
நீர்ல
ஓ, சீ ஆட்டர்ஸா இருக்கா? ஐயோ
தள்ளி விடா, தள்ளி தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. ஆ
ஏய், ஐயோ
கேப்
ஐயோ, இருங்க இருங்க பாய். ஓ my God.
Okay okay, போட மாட்டேன் போட மாட்டேன்.
ஏ யூடியூப்ல போட மாட்டாங்க எதுவுமே. பாம்பு இருக்குமா? தனி பாம்பு தான். தனி பாம்பு தான் இருக்குல்ல, விஷ பாம்பு இருக்காதுல்ல?
சேருதான்ப்பா, கரை தான். இந்த பாரு மண்ணு பாரு, மண்ணு தான் ஃபுல்லா.
ஐயோ பயங்கரமான. ஏய் பிரணீத்தே ஒழுங்கா இருடா, ஸ்ட்ரைட்டா வச்சு என்னடா எடுக்கிற வீடியோ?
ஏ ஓடட்டும்டா, எவ்வளோ நேரம் ஓடினாலும் ஓடட்டும்டா.
நானே ஒரே நிமிஷம்ண்ணா.
வெறும் இதுதான் இல்லை.
இது தண்ணி இருக்காது, இங்க தண்ணிலாம் இருக்காது.
அப்பா வேர் எப்படி வருது பாரு.
மண்ணு தான்
சேருதான் சேருதான்.
ஆனா
வேற எந்த செடியும் மரமும் வளராதுல்ல இதுல.
ஏதோ இருபது வகை மரம் இருக்கு சொல்றாரு.
ஐயோ ஐயோ
அது கம்பியில வச்சு வச்சு போகும்.
எந்த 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 பார்த்துட்டேன் பிரணீத்தே, நீ வாங்கின ஜெர்க்க.
ஜர்க்கு விட்டார் பாரு பிரணீத்.
ஏய் குழந்தை கையை இடிச்சிடலடா அதுல.
இல்ல
சரி
இல்லை இல்லை, தனியாக
இல்ல,
பிரணீத்தே மேலே ஏறிடா, பட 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 படன்னு ஏறு.
தான் இருக்கிறான்.
நான் என் ஹைட்டுக்கெல்லாம் இதை இடிச்சிருவேண்ணா. இறக்க சொல்லுங்க.
இடிக்காது இடிக்காது, அதெல்லாம் இடிக்காது.
டேய் டேய் ஏன் ஏன் இதுக்கே இடிக்கலடா.
போட்டு போட்டு இறக்க சொல்லுங்க. போட்டு போட்டு இறக்க.
ஆரணியே கம்முன்னு வருது.
ஏய் நார போடுச்சு பாரு.
ஏய் ஃப்ரை ஒன்று போடுவேன்.
ஃப்ரை.
ஆமா புரியுமாமா.
ஏய்
நீ சும்மா போன புடிச்சுன்னு அப்படியே நேரா பாடுறா ஜாலியா இருக்கு.
அதான் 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 நான் உங்களுக்கு பண்றேன்.
மண்ணு பாரு, சகதி தான் அந்த பாரு.
ஆப்போசிட்ல ஆலிகேட்டர் வந்தா ஸ்ரீ,
இந்த
இதுல தண்ணி, இடையில தண்ணி, அது சகதி அப்படியே.
ஆப்போசிட்ல ஆலிகேட்டர் ஒன்று வந்தான்.
ஸ்கூல்ல படிச்ச ஒருத்தன் மேமக்ல படிச்சுட்டு
அது வளருது பாரு,
அது பாருங்க அங்கிள், உள்ள வளர்ந்து
ஆலிகேட்டர்
வளருது.
வளர்ந்துனே இருக்குது பாருங்க.
வாயை புடிச்சு குலுக்கி ஆட்டி அதே கன்ஃபியூஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவான்.
ஆமா, வேறு.
அந்த மாதிரி பண்ணிடலாம்.
இந்த வழியெல்லாம் எப்படி உருவாக்குனதா நம்ம நமக்காக, இல்லைன்னா தானாவே இருந்ததா இது? இந்த வழியெல்லாம் இந்த வழியெல்லாம்
நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வழி இருக்கு சார், நேச்சுரல் வழி.
நேச்சுரல் வழியா இதெல்லாம்
ஓ, அவ்வளோ இருக்கா? இயற்கை இயற்கையாகவே இருக்கு.
இயற்கையாவே.
வா, எப்படா நான் துப்பாரி வாழ படத்தை பார்க்காம விட்டேன்?
அங்க போய் பாப்பல்ல நீ போய்
கண்ணில் தான்.
இல்ல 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 பாப்பா, நான் இதுக்காக
இந்தா.
கண்ணில் தான்.
ஏ அதுல வில்லன் செம. அவன் இவன்
எப்படி இப்படி ஒரு இடத்த காமிச்சிக்கிறாங்க போல பார்க்காம விட்டுக்கிறோமே.
தொப்பி போட்டு போய்
அதை
வினய் தான் வில்லன்.
பாக்கலையா நீ? நான் பார்த்தேன்.
இதை பத்தி அந்த தண்ணிக்கு இறங்குது பாரு வேர்லாம்.
பார்த்தது இல்லை
அதான் அதான்.
லாஸ்ட் ஃபைட்
மரம்பா அது.
நான் நான் ஆகாஷ் அண்ணா போட்டோ எடுங்க அண்ணா.
என்னப்பா
இப்போ இருங்க இருங்க, நான் இப்போ ஆமா ஆமா
உன்னைய எடுக்கணுமா? உன்னையெல்லாம் எடுக்க முடியாது, வாய்ப்பே இல்லை.
எந்த கட் பண்ணவே பண்ணாது, அப்படியே ஓட்டும்.
இருபது ரூபா கொடுத்தா கூட எடுக்க மாட்டேன்.
மாமா மாமா இது வீடியோ மட்டும் எடுங்க.
பிரணீத்து என்ன போனது?
யா
ஃபோன் ரொம்ப தூக்காத, ரொம்ப அடிபடும்.
போன இறக்கு பிரணீத்து, ஒரு மாதிரி நல்லாவே இல்லை பார்க்கும்போது காண்டாவது.
ஏய், இப்போ கையில பட்டி தான்
கை கை ஜாக்கிரதை.
லைட்டா தள்ளுறா, கை தள்ளு.
இல்ல எல்லாம் போய் போய் டெய்லி போய் போய் அது அந்த ஹைட்டு கரெக்டா இருக்கும்.
இல்லை, இவங்களுக்கு ஃபோன் தூக்குறானுங்களே,
போன் தூக்குறான்ல.
சும்மா அந்த வேர் ஆட்டோமேட்டிக்கா தண்ணிக்கு இறங்குது பாரு, சொர மாதிரி.
அவரு கரெக்டாக போடுவாரு.
அவன் தான் தூக்கி வெளியே போட்டுறான். இந்தடா டேய் இதுலடா.
ஆ, மேல இருந்து முளைக்குது பாரு கீழே நோக்கி.
ஓ, நீ அதை எடுத்துன்னு இருக்கியா?
ஏய், கை வைக்கிறான், கை வைக்கிறான், கை வைக்கிற, கை வைக்கிற கேமரால கேமரால கை மாறிக்கிற.
வீசுறான் இவனை மிரட்டி. நான் மிரட்டி இவன் பயந்து
சாரி சாரி.
அவங்க பேச்சு கேட்கலன்னா அப்ப நீங்க சரியா வளர்க்கணும்.
கேட்டு.
ஆ
அது என்னமோ உண்மைதான். அவங்க அம்மா அவனை சரியா வளர்க்கல.
இவ்வளோ பபுள்ஸ் வருது, சம்திங் ராங்.
ஆ, நீ விட்டுரு, நீ விட்டுரு, நீ பாரு, நீ பாரு, நீ விட்டுரு,
ம் இருங்க இருங்க
அவங்க அம்மா அவங்க
விட்டுரு, விட்டுரு,
அவங்க ஆமா
இருங்க இருங்க, நான் நான் வைக்கிறேன் வைக்கிறேன்.
நீ விட்டுரு, நான் பாத்துக்கிறேன்.
எதுனாலும் மாமா, எதுனாலும் ஓகே.
எவ்வளவு நேரம் பிடிப்ப நீ? விடு, நான் பிடிச்சிக்கிறேன்.
நான் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் அங்கிள் அங்கிள் நான் இப்படி பார்த்து நீங்கள் பிடிக்க விடுங்க விடுங்க.
நீ பாரு, கொஞ்சம் என்ஜாய் பண்ணு. நீ விடு, விடு, விடு.
நான்
அவன் அதை பார்க்கவே இல்லப்பா.
என்னவோ சொல்லுது.
அவன் ஸ்கிரீனை அவன் பெரிய தான் பார்த்துக்கிறான்.
screen by brightness has detected extend of recording time.
ஏ, அவர் கூட அவர் இருப்பாரு.
ஏய் பிரணீத் போடு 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 போடு.
ஐயோயோ.
அது ஒண்ணு, அது கரெக்டா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வேறு
தண்ணில குத்துச்சுன்னா வேறு.
சைடுல இருக்குது. அதெல்லாம் ரெகுலரா ஓட்டுறவங்க எல்லாம் தெரியும்.
ஹாய் காய்ஸ்,
ஹாய் காய்ஸ், நாங்க தான் வந்து
ஹாய் காய்ஸ்
நாங்க வந்திருக்கோம்.
மாங்குரோஸ் காடுகளோட காட்டுவாசிகள்.
ஹாய் காய்ஸ், அங்க பாருங்க, நேரா பாருங்க.
ஹலோ காய்ஸ், எங்க அண்ணன் மிஸ்கின் கட்டுன்னு போறாப்புல எங்களை.
ஏய் ஏய் யோயோ நாமா ரூட்டு.
போடு.
முட்டு சந்து, முட்டு சந்து இருக்கா?
இல்ல ரைட் இருக்குது, அவங்களுக்கு தெரியும் ரெகுலரா வரவங்களுக்கு.
ஆவுடா.
இல்ல இல்ல ரைட்டு தான்.
ஓ my God.
Oh my God, முட்டு சந்து போறாங்க.
ஐயோ
ஐயோ, ஏய்
பாட்டு பாடுறமா?
ஆ, வெங்காயம் பாடுறேன்.
ஏய் கம்முனுடா, நல்ல பாட்டா பாடுறா. ஆனா ஷூட்டிங்லாம் எடுக்கணும்னா எவ்வளவு இதுல போட்லயே தான் எல்லாத்தையும் கொண்டு வரணும், போட்லயே வச்சு.
ஆமா.
யோயோ லெஃப்ட்டு.
ஏய் ஏய்
ஏய்,
அந்த வழி அடைஞ்சு போச்சு.
தண்ணி தண்ணி கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
இல்ல அந்த வழி அடைஞ்சு போச்சு.
ஏய் டிவிஎஸ்என் வேற மாதிரி நண்பா. என்ன நண்பா?
இப்படியெல்லாம் சொல்றேன் நண்பா.
சில பிரச்சனை இருக்குல்ல, அதான்
ஓ, மேல இருந்து வரதான் தண்ணி உள்ள போகுமா? இது
இருக்காதா? இருக்காதா?
வேட்டை ஒன்று ஆடலான்னு பார்த்தேன். ஏய் பெருசு பாத்திரம் டிவியில போதுடா. சார் அப்போ ஓகே தான். ஏன் நான் கொஞ்சம் முதலாம் இருக்கும். இல்ல
நாங்கள் நிறைய வேலை செய்கிறாங்க. அவங்களாம் ஒன்றும் என்ன பண்ணுவாங்க, பர்மிஷன் எல்லாருக்கும் கேட்டுருவாங்க. கோவா எனக்கு கேட்டுருவாங்க. அவங்களுக்கு செம்ம லக்கு, எல்லாருமே கொடுத்துருவாங்க ஃப்ரீயா. அதே மாதிரி கூட
ஹலோ ஆண்டி இல்லடா, ஹலோ கைஸ்.
ஹாய் ஹாய். நாங்க தான் வந்து நாங்க தான் வந்து மாங்குரோஸ் காட்டோட இளவரசி சொல்லுவாங்க.
ஆமா கொஞ்சம் ஒரு மாதிரி தான்.
இதோ பாரு, அது அந்த பறவை பாரு.
இல்ல அரசின்னு சொல்லாம இளவரசி தானே, நல்லா இல்லையே.
இளவரசி அவங்க.
அவங்கெல்லாம் இள
ஐயோ சாரி சாரி சாரி. ஆ இல்ல இல்ல வாங்க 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 வாங்க.
நீ கை வலிக்கு போகுது, விட்றா, நான் பாத்து. அது விட்றா, நான் பிடிச்சிக்கிறேன்டா, நான் ஃப்ரீயா பிடிச்சிக்கிறேன், விடு. நீ விட்டுரு, நீ அதை பாரு, நீ ஃப்ரீயா இரு.
இ- இரு இரு. ஆ
வாட்டர் பாட்டில் விடு.
இல்லை அவங்க அம்மா
இந்தா.
தொடல சுத்தியா
சூப்பரா
இதயக்கனி
இதயக்கனி.
சாரி.
ஆமா ஆமா.
என்னது, என்ன சொல்றாங்க?
எழுபத்தி நாலே வந்துட்டாங்க, எழுபத்தி நாலே வந்துட்டாங்க,
இதயக்கனி
இதுல பாயிண்ட் ஃபைவ் இல்லையா?
எழுபத்தி நாலே வந்து எடுத்துட்டாங்க.
இருக்கும்.
இருங்க இருங்க, அது இது கேமரா தரேன்.
இருக்கு இருக்கு. போர்ட்ரேட்ல இருக்காது, போட்டோல இருக்கும்,
வீடியோல இல்லையா?
வீடியோல இருக்கும், சினிமேட்டிக்ல இருக்காது, நார்மல்ல
மாமா நீங்க சினிமாட்டிக்ல எடுக்கிறீங்க.
சினிமாட்டிக்ல
இருக்கும்.
இதே கணில அந்த ஃபைட் சீன்ல கடைசி ஃபைட் சீனு
அப்ப அப்பெல்லாம் எடுப்பாங்க போல
எப்படி இருக்குல்ல நேச்சரு. அப்பா
சார் செம்மையா இல்ல?
அது இதயக்கனி படம் முடிஞ்சு வெளியே வந்தா இன்பக்கனி.
அவ்வளவு வேணாம், இதே கனி நேரா பாரு, நேரா பாரு.
கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோண்ணே. அதாவது இன்னைக்கு நம்ம வந்திருக்க அக்கேஷன் என்னன்னா என் பிறந்த நாள்.
அதாவது உங்களை சுத்தி பார்க்க சுத்தி பார்க்க கூட்டம் சுத்தி பார்த்துட்டே வாங்க. எங்களை எதுக்கு பாக்குறீங்க?
சுத்தி பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் பார்த்தா ஒரு மாதிரி ஆகுதுல, கண்ணு எல்லாம் ஒரு மாதிரி ஆகுது, மூடிக்குது கண்ணு ஆட்டோமேட்டிக்கா.
சுத்தி பார்க்க கூட்டம் சுத்தி பாருங்க.
ஆ
இருடா, கொஞ்சம் முடி இழுத்து விட்டுக்கிறேன்.
இழுத்து விடுவாங்க.
இருக்குமாங்க போனா
கிறிஸ்டின் பையன்
நம்மளுக்கு முன்னாடி போன போட்டே காணோம்.
அதோ நிக்குதே.
அது மீன் பிடிக்கிறது.
ஆ உயிரோட ஒரு மீன் எடுத்து போலாம் மாமா இங்க இருந்து.
அதான் எடுத்துன்னு போலாமாவா?
இறால் நிறைய இருக்கும் இங்கெல்லாம்.
அப்ப உள்ள பூந்து எடு.
ஆன்ட்டிக்கும் ஒண்ணு சேர்த்து எடுத்துட்டு போ, அவங்க தாமரை குளத்துக்கு.
ஒயரா என்னது அது? ஓரமா ஒரு லைன் மாதிரி போகுது ஒயரா?
ஒயர் தான். சொல்ல அங்கிருந்து
இந்த வலை வலை போடுறாங்கல்ல, அது அவர் எடுக்கிறாரு பாரு.
வலை
மீன் வச்சிருப்பாங்கடா, உயிரோட மீன்.
அவருக்கு பயம்.
பாம்பு இருக்கான்றாரு, தவளை இருக்கான்றாரு.
ஃபாரஸ்ட் தானே, எல்லாமே இருக்கும்ல.
எப்படி இருக்குல்ல சார்?
செம்மையா இருக்குது.
சுத்தமா இருக்குது பாரு. ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் இல்ல, டப்பா இல்ல, பெரிய விஷயம் அதுல.
ம்.
பரவாயில்ல, ஆனா வேஸ்ட் பிளாஸ்டிக்லாம் எதுவுமே இல்லைல்ல.
ஆ அதுதான், குப்பை குப்பெல்லாம் அடைஞ்சு போய் கிடக்கும், ஒண்ணுமே இல்லை. நல்லா மெயின்டைன் பண்றாங்க.
தாங்க தாங்க.
பத்து நிமிஷமா ஒண்ணு இது அப்படியே ஓட்டும்.
ஃபோனு செம சூடா இருக்குது.
வெயில் அடிக்குது, ஆனா காத்து வச்சு
ஆமா.
இல்ல இங்க பிளைனா தானே இருக்கு, இது விட்டுரு. உள்ள ஏதாவது போனா அங்க எடுத்துக்கலாம்.
ம்.
இல்ல இல்ல, அப்படியே கண்டினியூ.
கண்டினியூ அவருக்கு கண்டினியூ.
கண்டினியூ. பெரிய பைக் கொஞ்சம் எக்ஸல். ஆனா அந்த மியூசிக் தான் ஆட் பண்ண முடியல.
ஆ.
எவ்வளவு பச பச்சை பசேல்னு இருக்குது பாரு அந்த இலையெல்லாம். இந்த தண்ணிக்கு உப்பு தண்ணியே.
ம்.
என்ன செடி சொன்னார் இது?
ஏதோ சொன்னாரு.
என்னமோ
ஐயோ.
வழி தெரியாம போயிட மாட்டோம், ஒரே வழி தான்.
அப்படி அவங்களுக்கு தெரியும் வழியெல்லாம்.
என்ன மாதிரி கேள்வி போறாங்களே.
ஐயோ.
ஏய், மூணாயிரம் ஏக்கர் சுத்தி வரணும்னா எப்படி வழி தெரியுமா?
கூகுள் மேப் போட்டு போயிடலாம். கூகுள் மேப் போட்டு போயிடலாம்.
கூகுள் மேப் போட்டு போயிடலாம் ஆண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம கூகுள் மேப் மாத்திரே தப்பா போகணுமே.
இருடா வருதான்னு பார்க்கலாம். ஆ இரு, மேப்
பறவை சவுண்டு தானே?
ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல.
காக்காப்பா
நார நார
மோட்ரு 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 டேய் பின்னாடி மோட்டருடா,
இது மோட்ரு, அங்க நார சவுண்டு கேக்குது.
உள்ள கத்துதுடா.
காக்காப்பா.
மோட்ரு தான்ப்பா.
இருடா, இங்க என்ன சொல்லிட்டு பார்க்கலாம்.
ரொம்ப சங்கடமா இருக்கு.
அது பாரு வெள்ளை காக்கா, வெள்ளை காக்கா பாரு, வெள்ளை காக்கா.
கலர் பயங்கரமா இருக்கு.
ஓயோயோ டோரே வானாரே பண்ணி.
ஏய், இங்க பாரு, லொகேஷன் காட்டுது பாரு. பிச்சாவரம் காட்டுக்குள்ள இருக்கேன்.
டேய் தூக்கி வச்சுட்டு உள்ள பாரு, பாரு இடத்த பாரு, ஏரியாவை பாரு.
ஏதாவது சினிமாக்காரன் பார்த்தானா பெஜாயிடுவான் உன்னை கூப்பிட்டு கேமரா.
வளைச்சு வளைச்சு வளைச்சு.
இந்த வடிவேல் சொல்ற மாதிரி படுத்துன்னு எடுக்கிறது, உட்காந்து எடுக்கிறது, குனிஞ்சு எடுக்கிறது.
ஆமா, அதான் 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 அதான்
அதான் பயங்கரமா பண்றாரு
வளைச்சு வளைச்சு வளைஞ்சு வளைஞ்சு.
சார்.
இது என்னடா பாக்ஸ் போட்டுருக்காங்கன்னா தேன் வளர்க்குறாங்க.
தேன் தேன் வளர்க்குறாங்க.
ஓ, தேன் வளர்க்கு பரவாயில்லையா, சூப்பர்.
அதான் தேனி தேனி இருக்காதுல்ல.
தேன் தேன்
அது குச்சினாதான் எனக்கு அதிகம் பளிச்சுன்னு.
யார் வளர்க்குறாங்க? இந்த மீன் தரங்க நீங்க வளர்க்குறீங்க. இங்க இருக்க மீன் தரங்களா நீங்களா?
ஃபாரஸ்டா?
ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்
இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்.
அவங்க தான் வளர்க்குறாங்க.
எல்லாமே ஒரே மீன் சுதி.
தேன் பாக்ஸ்.
சரி,
எல்லாமே ஒரே
மீனடி
உனக்கு ஒண்ணு, ஆன்ட்டிக்கு ஒண்ணு எடுத்துட்டு வேற.
என்ன மீன் இங்க அதிகமா கிடைக்குன்னு தெரியல.
தெரியல, கப்பீஸ் மாதிரி தான் பாருது எல்லாம்.
என்ன மீன் இங்க தெரியல கிடைக்குன்னு தெரியல.
மச்சான் கப்பீஸ் மாதிரி தான்டா இருக்குது எல்லாம்.
கொண்டு போய் தாமரை குளத்துல விட்டுறா.
அதான் ஆன்ட்டிக்கும் ஒண்ணு, உனக்கும் ஒண்ணு.
இல்லம்மா, ஒரு குளம் ஒண்ணு பார்த்துருக்கேன்.
இங்க என்ன மீன் அதிகமா இருக்கும்?
என்ன மீன் நிறைய இருக்கும்?
எல்லா வகையும் இருக்கு, நிறைய வகை இருக்கு.
என்ன மீன் நிறைய இருக்கும்? எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும்.
ஆஹா
செடி எவ்வளவு பசுமையா இருக்குது பாருங்க, காயாம.
தண்ணிக்குள்ள
ஏ, அது மீன் இல்ல ஆகாஷ். அங்க வெள்ளை வெள்ளையா பார்த்து மீன்ன்றாங்க. நிழல் அது, வெயிலோட நிழல்
ஐயா, இன்ஜுரி இல்லாம வீட்டுக்கு போனா சந்தோஷமா இருப்பேன்.
மூத்திரம் ஏற்பட்டு அமைதியாக வாழ்ந்துருவோம்.
மாமா பாருங்க, ஐயோ ஏ பெண்ணுது
கூட பெரிய துணை கொடுத்துட்டாங்க.
படாதுடா படாதுடா.
நான்லாம் பயப்பட மாட்டேண்ணா எதுக்குமே.
மாட்டடா.
ஐயோ
தலையில குச்சோட வருவ வீட்டுக்கு, ஹெல்பாய் மாதிரி வருவா. அப்புறம்
பதிமூணு நிமிஷமா ஓடி நிக்குது.
ஆ
பதிமூணு நிமிஷமா ஓடிட்டு இருக்கு.
போச்சு பாக்குறவன் பாவம். ஏய் மச்சி,
யோ
ஐயோ கேப்சர் பண்ணியா அத?
ஆ யோயோ
என்ன கிளி கத்துது?
கிளி கிளி கத்துது.
இல்ல
ம்
சவுண்டு பெஜாரா இருக்கு.
ஏய், உள்ளுக்குள்ள வேற மரம் இருக்குப்பா.
ஏய் உள்ள பாருடா, ஐயோ வேப்பமாகுமா இல்லையா?
உள்ளுக்குள்ள வேப்ப மரம்லாம் வேணாம்.
பார்க்க அப்படிதாங்க இது டக்குனு வா.
ஏமா அப்பா மூக்கெல்லாம் வீடியோ எடுத்துட்டு
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு.
ஆ
சூப்பரா.
ஆ
ஆமா ஆமா, அவன் தான்.
நம்ம பையன்தான் தெரியல, அவன் ஊருக்காரன், இதுவும் ஊரு. சம்திங் மிஸ் மேட்ச் ஆயிட்டு இருக்குது.
ஊரு ஊரு
ஊரு ஊர் லோக்கல் கனெக்டர் தான் இருக்கும் போல. குக்கிராம குக்கிராமத்துல அதான் கிளப் மாதிரி
குக்கிராமம்.
தேவும் இருக்கு, இதே இருக்கு.
அதனால கிடைக்கும் பிஎஸ்எஃப்.
உங்க பாடுற மாமா வீடியோ எடுக்கிறது.
தேன் இது நிறைய வச்சிருக்காங்கல்ல.
இங்க பாரு, கரை வந்த பிறகே.
ம்
ஹாய் காய்ஸ்.
அது போது போறா, அது சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ள.
ஏய் சி வீடியோ எடு,
அதான் அதான்
வீடியோ எடுப்பா, ஏடு வர.
சும்மா வச்சுக்கிற. ஏய் ஏய் மட்டன் மாதிரி மாதிரி
இருடா
வீடியோ எடு.
கட்ட கட்ட.
இருடா, மாத்தணும்ல.
ஏய், இது நல்லா இருக்கா வீடு?
ஹாய் காய்ஸ், நீங்க எல்லாரும் பாக்குற பஜன் லால் செட் நான் தான் பக்காவா இருப்பேன்.
இன்னைக்கு அவனுக்கு தான் பிறந்த நாள்.
இவனுக்கு தான், இவனுக்கு தான் கருப்பு கண்ணாடி போட்டுக்கிறான் அவன்.
இவன்
அவன் தான்
நான் தான் கருப்பு கண்ணாடி போட்டிருக்கேன்.
பஜன்லால் சேட்டு பாக்கு போட்டு துப்புறாரு.
அது மேல போய் கேட்கணும் தண்ணிய தூக்கு மேல எப்படி தூக்கு?
பாண்டிச்சேரிக்காக போறோம்.
ஆ
டைட்டா சரக்கு, செம்ம பார்ட்டி. முன்னாடி முன்னாடி பாருங்க கைஸ்.
லைட்டா சரக்கு. முன்னாடி பாருங்க கைஸ், இப்படி ஒரு முகம் இருக்கு கைஸ்.
ஐயோ மாமா, எனக்கே இதெல்லாம் இருக்குன்னு தெரியாது மாமா.
என்ன சொல்றீங்க? ஃபாரின் போயிட்டு சொல்லுங்க.
ஐயோ
ஆ, இப்படி ஒரு இப்படி ஒரு ஜீவன் படம் எடுக்குது.
நியூசிலாந்து ஆஸ்திரேலியா.
ஏய்
இப்படி ஒரு ஜீவன் இருக்கு.
படம் எடுக்கிறோம்.
இப்படி எல்லாரும் இப்படி வந்துட்டு இருக்கோம் கைஸ்.
இப்படி ஒரு மிஸ்கிந்தா மிஸ்கிந்தா
நாங்க எல்லாரும் மாங்குரூஸ்
ஓ ஆமா.
ஆமா ஆமா.
மாங்குரூஸ் காட்டுல இருக்கோம் பாஸ்.
ஐயோ எங்க மாதிரி ஆயிடுச்சு. அதான் அதான் வேற வேற மாதிரி.
மா கீழ இருக்காங்க பாரு, மாமா பாரு.
அங்க பாரு. ஹாய் காய்ஸ், ஒரே வீடியோ ரெண்டு ஷாட்டு வேற மாதிரி.
ரெண்டு ஷாட்டு வேற மாதிரி.
அவதார் பார்ட் ஃபைவ் எடுத்தீங்கன்னா கூப்பிடுங்க.
ஆமா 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 ஆமா.
வேகன்சி வேகன்சி அவைலபிளா இருக்கு.
இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் தரோம். மாமா வருது,
மாமாவோட கான்டாக்ட் பண்ணுங்க.
எல்லாம் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க எல்லாரும்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
எல்லாரும் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க காய்ஸ்.
இன்னொருத்தர் சொன்ன இந்த சபக்கக்கார
சபக்க கராய் சபக்க கராய்.
சப்பகாரைஸ் பண்ணிடுங்க.
சப்பக்கரைப்ஸ்
சப்பக்கரை.
மச்சான், சத்தியமா இதெல்லாம் நினைச்சானா? நானும் இதெல்லாம் இல்லைன்னு நினைச்சேன் மாமா. ரொம்ப கலாச்சாரம் இவங்க எல்லாரும். என்ன மச்சான், சத்தியமா எனக்கு தெரியாது.
மாமா மாமா அங்க பாருங்க அங்க பாருங்க.
எனக்கும் தெரியாதுடா மச்சான். போட்டுக்கோ வந்து மூணு வருஷம் வச்சுருந்தா போட்டுக்கோ.
இது கலர் வேற, எல்லோ கலர்ல இருக்கு, ஒரே கலர்ல இருக்கு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பாத்தியா? டிஃப்ரெண்ட் கலர் மச்சான். நம்ம
இப்ப அந்த ஹைட்ல எப்படி எடுப்பாங்க?
அதான் நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி பாருங்க.
ஏறுவாங்க போயிட்டு.
ஓகே ஓகே பிரணீத் அபவுட் தான் போடு. ஏய் பிரணீத், என்னடா அசிங்கமா வீடியோ எடுத்துன்னு பின்னாடி பாடுறா. என்ன பாரு, அண்ணனை பாரு, அண்ணனை பாரு.
அப்படி பார்க்க கூடாது உச்சி பாரு. பின்னாடி எல்லாம் இப்படி கேஷுவலா பார்க்கணும். இப்படி ஏந்தி இப்படி இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது.
ஏய் கத்தாது நாய.
இல்ல போட்டோ எடுத்தா தெரியுதான்னு பாரு.
ஏய் முன்னாடி பாரு. ஏய் ஏய்
நீ அதெல்லாம் கவர் பண்றா.
பண்றான் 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 கவர் பண்றான்.
ஏய் என்ன சொல்ற? ஏய் ஏய்
ஏய் ஆட்டி.
போட்டு பின்னாடி அந்த மாதிரி போடுறான்.
ஓடும் எவ்வளவு பெரிய
ஏய் நிக்கோ பார்க் போடு,
ஏய் விராட் கோலி, விராட் கோலி மாதிரி அடி.
போடு போடு, அந்தமான் நிக்கோபார்னு போட்டுரு.
மாதிரி போடு.
தண்ணி ஓடுது.
ஆமா
நம்ம போலாம்ல.
இந்த இதுல தாங்க போடுது.
இல்ல இல்ல தண்ணி ஃப்ரண்ட்ல ஓடுது.
Touching the untouched.
ஆமா அது ஓடு.
மூவிங்லேயே இருக்கு மூவிங்லேயே இருக்கு மூவிங்லேயே.
தண்ணி ஓடுது மூவிங்ல. பின்னாடி ஒரு தண்ணி இருக்கா?
என்ன பாத்தி? ஆமா ஆமா, யாரும் சண்டை பேசு. அம்மா இந்த சட்டை பேண்ட் கொஞ்சம் சேராயிடுமேன்னு பாக்குறேன், மற்றபடி வேற தானே.
உங்களுக்கு வந்து வந்து எல்லாம் பழகிடுச்சுல, வந்து வந்து எல்லாம் பழகிடுச்சு. எல்லாம் கரெக்டாக இருக்கு.
நீ எதுவும் பிடிச்சினா தூரம் போட்டு ஏற முடியல நான் கூட.
அது புடிச்சு தொங்கினே நாங்க போயிட்டு
பிரணீத் பிரணீத்
குச்சி உடைங்கங்க,
வந்துடுறோம்.
தெரியும்ல, டார்சான் மாதிரி வருவேன், கடையெல்லாம் பிடிச்சிரு சைட்ல.
ஒரு குச்சி உடைங்கங்க.
வேணாம் வேணாம்.
ஒழிஞ்சு உழுந்துருவோம்.
மாங்குரூஸ் கார்டுல குச்சி உடைச்சு வச்சிருந்தான்.
ஒரு மாதிரியா பேசுனாங்க நீங்க எல்லாரும். என்ன ஏன் என்னன்னு தான் தெரியல.
நான் நான் இங்கே இங்கே
ஆலமரம் விழுது மாதிரி அவ்வளவுதான் இது.
ஆ மேல இருந்து இறங்கு.
இறங்குது பாரு. இந்த தண்ணியை உப்பு தண்ணியை உறிஞ்சி நன்றி
அப்பா எவ்வளோ நேரம் வீடியோ பார்க்கணும் உனக்கு? ஒன்றரை மணி நேரம் போடுவ போல.
வெளியில போற வரைக்கும் போடுவோம்.
நாலு நாலு பாட்டு நாலு பாட்டு போடுவாரு.
Part one, part two, part three.
பயங்கரமா இருக்கு.
ஏய் வாவுடா வாவ்.
யாருக்குடா தெரியலடா, தெரியல என்ன டூ ஃபிஃப்டி சிக்ஸ் தான் நினைக்கிறேன்.
வா ஔ. ஆ, யாரு காய் காட்டுறாரு?
யாருக்கும் காட்டல. நீ முன்னாடி பாரு, உனக்கு எதுக்கு அது?
உனக்கு எதுக்கு அது? நான் வேலையை மட்டும் பாருங்க நீங்க தம்பி.
நீ முன்னாடி பாரு.
நான் நான் இப்படிலாம் பேசாதீங்க, நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
சாரி சாரிடா சாரிடா.
வீடியோ பிடிக்கிற பையன் வீடியோ தான் பிடிக்கும், வேற எதுவும் பண்ண
ஆ, வீடியோ தான் பிடிக்கணும். ஃப்ரண்ட்ல பார்த்து வீடியோ பிடி. ட்ரெயின் கூட வேணா கரெக்டு போயிடலாம். அங்க ஒரு பரவாயில்ல.
கொண்ட போட்டு நிக்கோ அந்தமான் போடாத.
ஆண்டி வீட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி செட் பண்ணிடலாமா? வீடை சுத்தி என்ன சொல்றீங்க?
பண்ணிடலாம்டா.
ஓகே, உங்களுக்காக.
அப்பா ஓப்பன் வரப்போகுதுப்பா,
நிக்கோபார் லட்சத்தீவு கொண்டு போடு.
பிரணீதா அப்படியே ஒரு ஒரு மரத்தை போடுங்க அப்படியே.
ஓப்பன் பிளேஸ் வரப்போகுது.
சரி சரி,
அது ஓப்பன் பிளேஸ் வரப்போகுது சற்றே நேரத்தில்.
ஆமா ஆமா.
வெளிச்சம் வெளிச்சம் வருது.
இதுல கூட இது இல்லைல்ல, நம்ம ஆலப்புழால கூட இந்த மாதிரி கிடையாது.
ஆ.
கேமரா வேலை செய்யுதுன்னு தெரியலையே, தெரிஞ்சாதான் திரும்ப நான் நான் வேற அங்க ஆடு பார்த்துட்டு வரேன் கேமரால.
ஓப்பனிங் பாரு. ஐயோ
ஏய்.
பைக்ல இருக்கும்போது அப்படியே வண்டியை போட்டு சரக்கு வச்சுன்னு சைடு சாப்பிட்டா அப்படியே
Oh my god, oh my god.
ஆஹா,
போதும், ஒரு ரவுண்ட் அடிச்சு முடிச்சுக்க.
அங்க பாருங்க அங்கிள், ஃப்ரேமை பாருங்க அங்கிள்.
பொடி
தனியா
கீழ இருக்கான் பாரு.
பரவாயில்ல, ரெண்டு பேர் நான் கூட இந்த மாதிரி போயிடுவோம்.
அடுத்த இதுல போக போறோம், அடுத்த
ம்.
அடுத்த சந்தை போறோம் நினைக்கிறேன் நம்ம.
ரெண்டு பேருமே யாரு கூடடா?
ஆ, அங்க வராங்க பாருமா முன்னாடி.
ரெண்டு பேர் அவங்க வராங்க, நீ யாரு கூட போற?
அவனும் சொன்னமா நான் என்னமா மென்டல் மாதிரி பேசுங்கிற.
ஏய், ரெண்டு பேர்னா இப்படி போயிடலாம் அப்படின்னு இல்ல.
பயப்பட முடியாது நாங்களே ஜி. ஆ அப்புறம்
அதெல்லாம் கிடையாது. அப்புறம் அவ்வளவுதான்.
ஆ.
ஆ
நல்லா பச்சை பசேல்னு இருக்குது செடிங்க, அதான் சூப்பர்.
இந்த மாதிரி தாம்மா. ஆமா
சூரியன் படம் எடுத்திருக்காங்க சார். சூரியன். ஆமாமா சூரியன் அதிகமா இருக்கோ?
சூரியன்
ஆமாமா,
சூரியன்ல இந்த இடம் இருக்கா?
இந்த இடம் இருக்கா?
என்ன இருக்கு?
ஃபைனல் அந்த கடைசி சண்டையில மோட்டர் போட்.
மோட்டர் போட்
இல்ல இல்ல, ஆ
இல்ல, மொட்டை தமிழ் பாடு அப்பா.
ஆமா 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 ஆமா,
நம்ம கொஞ்சம் மறந்துட்டோம் படத்தை, வேற ஒண்ணும் இல்லை.
ரொம்ப நாள்
ரெண்டு மண்டை
ஆமா,
ஆனதால.
போட்டு இதுல தான் வந்து ஒளிஞ்சுக்கிறேன் நானு.
எப்ப பார்த்தது இல்ல. வீடியோ வீடியோ எடுத்துக்கணும்னா ஃப்ரண்ட்ல இருக்கேன்.
வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன் ஆல்ரெடி. ஆஃப் பண்ணிட்டு திருப்பு.
எல்லாரும் ஒண்ணு பண்ணிட்டு இருந்தீங்களே, உங்க புருஷன் என்ன பண்ணிருந்தான்னு யாராவது பாத்தீங்களா?
ஆ
அந்த
நீ ஏன் என் புருஷனை
சொல்ல
அக்கா செல்ஃபி வீடியோ எடுத்துருந்துச்சு, நீங்க ஹாய் காமிச்சுக்கிறாரு.
பக்கத்துல அவர் ஹஸ்பண்டா தம்பியா என்னன்னு தெரியல.
ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்குது.
மச்சான் அவ்வளவுதான். எப்பா போதும்ப்பா, எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமா.
செய்யா இருக்கலாம்.
ஏன் கஷ்டமா தான் இப்ப அதை அதை அப்லோட் பண்ண முன்னாடி என்கிட்ட வந்து நிப்பாரு
ஒன்னொன்னா போடுறாரு போல. பாட்டி முப்பது பாட்டி
சூரியன்.
போதும், உன்னை முடிச்சுக்க.
ஏய் தண்ணியை சொல்லுங்க.